234 தொகுதியும் தலைவர் தான் வேட்பாளர், தலைவருடைய முகம் தான் வேட்பாளர். 234 தொகுதியிலையும் வெற்றி பெறுவதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் நாம் செய்து தலைவர் தளபதி 2026 முதலமைச்சராக அமருவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உச்சத்தை விட்டுட்டு வந்திருக்கிறாருங்க. எதுக்கு அந்த உச்சத்தை கொடுத்தது? இந்த தமிழ்நாட்டு மக்கள். அந்த மக்களுக்கு நான் உச்சத்துல இருக்கும்போது விட்டுட்டு வரேன்னு சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான தலைவர் யார் என்று சொன்னால் எங்கள் தலைவர் தளபதி தான். 15 நிமிடத்துல உலகம் ஃபுல்லா தெரிஞ்ச ஒரே கட்சியுடைய பேர் எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். தலைவர் கூட இருக்கிற வரைக்கும் தாங்க என் நிலை என் கூட வரும், இல்லைன்னா வராதுங்க. KS அண்ணன் இங்க இருக்கிறாரு, அவரு கூட அவர் இருந்த கட்சியிலேருந்து பாதி பேர் அண்ணன் கூட வந்துருவாங்க. அதனால எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வேணாம்.